Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். கரூர் கோர சம்பவத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்குறோம், திமுக வந்து ரொம்ப மும்முரமா இருக்கிறாங்க. தவெக தல தலைவர்களை எப்படியாவது நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி, அது லீகல் ஸ்ட்ரக்சர்ல போயிட்டு லீகலா வந்து அதை பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து ரொம்ப மும்முரமா இருக்கிறது நமக்கு வந்து தட்ட தெளிவா தெரியுது. விஜயோட அரசியலை, மிஸ்டர் விஜயோட அரசியலை எப்படியாவது முடிச்சிடணும், இது வந்து அவருக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டையா இருக்கணும் அப்படின்றத மாதிரி தான் வந்து இன்னைக்கு திமுக வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்ற ரெண்டு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து, முதல்ல பத்தாயிரம் பேர் தான் வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, முப்பதாயிரம் பேர் வந்துட்டாங்க. அதே மாதிரி வந்து மிஸ்டர் விஜய் வந்து த்ரீ ஓ கிளாக் பக்கத்துல வருவேன்னு சொல்லியிருந்தாரு, ஆனா லேட்டா தான் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு மேற் மேற்பார்வை அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அவரோட ஃபர்ஸ்ட் மாநாடு திருச்சி, அதுக்கப்புறம் வந்து பெரம்பலூர், அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் திருவாரூர், நாமக்கல், இதெல்லாம் கூட்டம் வந்து எப்படி இருந்துச்சுன்னா எல்லா நாளும் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு வந்து என்ன எவ்வளோ பெரிய ஒரு கூட்டம், எவ்வளோ ஆறு படிக்கிற கூட்டம். அப்படி இருக்கிற ஒரு நேரத்துல அவர் பத்தாயிரம் பேர் தான் அப்படின்னு வந்து அவங்க முதல்ல ஆன்டிசிபேட் பண்ணது பத்தாயிரம் பேர் அப்படின்னாலும் நிச்சயமா நமக்கு தெரியும், விஜய் மாதிரி ஒரு மிஸ்டர் விஜய் மாதிரி வந்து ஒருத்தர் வராரு அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு ஏற்றபடி நம்ம வந்து முதல்ல ஒரு ஒரு வென்யூவை நம்ம வந்து கொடுக்கணும். அந்த வென்யூ இல்லாம சின்ன ஒரு தெருவில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் கூடிட்டாங்க. கூடின உடனே க்ரௌடை வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. எப்பவுமே திமுகவுக்கு க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியாதது நமக்கு வந்து ரொம்ப தட்ட தெளிவாக நம்ம பார்க்குறோம் இல்லையா? இதுக்கு முன்னாடி அந்த ஏர் ஷோவில் நம்ம வந்து பார்த்தோம் மக்கள் இருந்ததை. ஏன்னா அவங்களால க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்றது வந்து டிஎம்கே கவர்மெண்டோட ஃபெயிலியர், போலீஸோட ஃபெயிலியர், இன்டெலிஜென்ஸோட ஃபெயிலியர், இவங்க மூணு பேரோட ஃபெயிலியரை ஏன் வந்து நீங்க கணக்கில் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க? எப்படி தவெக வந்து இதுக்கு வந்து பொறுப்பாக முடியும்? அவங்க ஆன்டிசிபேட் பண்ணது பத்தாயிரம், அது இருபதாயிரமும் வரலாம், முப்பதாயிரமும் வரலாம், நாற்பதாயிரம் வரலாம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம ஆன்டிசிபேட் பண்ணது தான் நம்ம வந்து சொல்ல முடியும் இல்லையா? இப்போ பத்தாயிரம் பேருன்னு சொல்லியிருக்கோம், அஞ்சாயிரம் பேர் வந்தாங்கன்னா சரி அஞ்சாயிரம் பேர். இதுல மெயின் ரீசன் என்ன அப்படின்னா வந்து திமுக என்ன நினைச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஒரு சின்ன இடத்துல ஒரு க்ரௌடனான இருந்தா நிறைய பேர் வந்துட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க நினைச்சிருக்கிறாங்க. அதனாலதான் வந்து அந்த அந்த இடத்துல வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்துல கொடுத்தம்போது இங்க எல்லாருமே திடீர்னு ஏன்னா சாட்டர்டே அப்படின்ற போது முப்பதாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. அது வந்ததுல கூட்ட நெரிசல்ல இந்த மாதிரி ஒரு ஒரு கோர சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கு திமுக தான் காரணம், கவர்மெண்ட் தான் காரணம். இதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சேம் திங் நம்ம வந்து பார்க்குறோம், ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியம்ல, இங்கே ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியம் இருக்குது. அந்த ஃபுட்பால் ஸ்டேடியம்ல ஒரு சில சமயத்தில் ஒரு மிஸ்ஹாப்ஸ் நடந்துடுது, ஸ்டாம்பீட் நடந்தது அப்படின்னா இங்கே இருக்கிறவங்க அந்த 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 ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறவங்க மேலே நம்ம அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இந்த அதாவது வந்து அந்த ப்ராப்ளமே நிச்சயமாக போலீஸ் கிட்ட தான் போகும். ஏன்னா அவங்க ப்ராப்பராக மேனேஜ் பண்ணலை அப்படின்ற மாதிரி தான். இதை தான் நம்ம வந்து பெங்களூர்லேயும் பார்த்தோம் இல்லையா? போன ஐபிஎல்ல பெங்களூர் வின் பண்ணும்போது ஒரு ஸ்டாம்பீட் நடந்தது, சில பேர் பரிதாபமாக வந்து இறந்துட்டாங்க. அப்பவும் கவர்மெண்ட் மேலே தான் பழி போச்சு. அது நடத்துனவங்க மேலே என்றைக்குமே இருந்தாலும் பழி போகாது. ஏன்னா அவங்க ஆன்டிசிபேட் பண்ணுறது ஒரு க்ரௌடு, அந்த க்ரௌடை தாண்டி நிறைய பேர் வராங்க அப்படின்னும் போது it is the intelligence failure. இதை ஏன் வந்து எடுத்துக்க மாட்டேன்றாங்க கவர்மெண்ட்டை? அதுக்கு மேலே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா வந்து ஒரு நபர் கொண்ட விசாரணை கமிஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி மிஸ்டர் அதாவது வந்து ஜட்ஜ் அருணா ஜெகதீசன் அவங்கள வந்து நியமிச்சிருக்கிறாங்க. இது எந்த வகையில நியாயம் இல்லையா? ஒரு கவர்மெண்ட் நியமிச்ச ஒரு ஜட்ஜு வந்து எப்படி வந்து இந்த அவங்க வந்து ஒரு ஹோலிஸ்டிக்காக பார்த்து ஓகே இதுல என்ன நியாயம் இருக்கு என்ன நியாயம் இல்லைன்னு அவங்களால சொல்ல முடியும். நிச்சயமா வந்து அதுல அந்த இடத்துல வந்து நம்ம வந்து எந்த ஒரு நியாயமே வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. நிச்சயமா ஒரு சிபிஐ என்கொயரி இருக்கணும். ஏன்னா இது ஒரு அப்படி இல்லைன்னா ஒரு நியாயமே இல்லாத ஒரு என்கொயரியா தான் முடியும். அதே மாதிரி சரியான டைமுக்கு வரலை அப்படின்னு என்னப்பா இது, என்ன சொல்றீங்க நீங்க? அவங்க சொன்ன டைமிங் படி பார்த்தீங்கன்னா three to ten three to டென்னும் போது அவர் வந்து மூணு மணிக்கும் வரலாம், ஒம்பது மணிக்கும் வரலாம், இல்லாட்டா ஒம்போதரை மணிக்கும் வரலாம். நம்ம தான் சொல்றோம்ல த்ரீ டு டென் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சீக்கிரமா ஏர்லியா வந்திருந்தேன்னா ஏர்லியா முடிச்சிருக்கலாம், ஏர்லியா முடிச்சிருக்கலாம், அதனால ப்ராப்ளம் இல்லாம போகும் அப்படின்னு சொல்லி. எந்த வகையில திருப்பியும் நியாயம் இல்லாத ஒரு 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 கோட்பாடு அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. நியாயமே அதாவது வந்து when they have said three to ten, அவர் ஏழு மணிக்கு வர்றாரு. இன்னைக்கு நம்மளோட துணை முதலமைச்சர் மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு, லேட்டா வந்தது தான் விஜயோட தப்பு அப்படின்ற மாதிரி. இல்லையே, லேட்டாகலாம் அவர் வரல. அவர் கரெக்டான டைம் என்ன ஸ்லாட் அவங்க கொடுத்துருக்குறாங்களோ அந்த ஸ்லாட்டுக்குள்ள தான் வந்திருக்கிறாரு. அப்படி நீங்க வந்து இல்ல மிஸ்டர் விஜய் வரும்போது நிறைய கூட்டம் சேருது அப்படின்னா ஸ்லாட்டை கம்மி பண்ணுங்க. கரெக்டான டைமுக்கு அவர் வந்து அவர் இப்போ வந்து பேசுறது twenty twenty five minutes fifteen minutes thirty minutes தான் கன்சிஸ்டண்டா இருக்கு இல்லையா? டூ ஹவர்ஸ் ஸ்லாட்டு கொடுங்க, அந்த ஸ்லாட்டுக்குள்ள நம்ம வந்து வந்திருக்கலாம் வச்சிருக்கலாம் இல்லையா?
இதுல எந்த ஒரு வகையிலையும், அதாவது வந்து நான் யோசிச்சு பார்த்த வரைக்கும் எந்த ஒரு வகையிலையும் தவெக மேல ஆர் மிஸ்டர் விஜய் மேலேயோ எந்த ஒரு குற்றமுமே கிடையாது. இது complete failure of intelligence and police, அவ்வளவுதான். அது வந்து அதுக்கு மேல வந்து நிறைய ஸ்பெகுலேட்டிவ் நியூஸஸ்லாம் வருது. லைட் ஆஃப் பண்ணி வந்து லத்தி சார்ஜ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இஷ்யூஸ்லாம் வேற சொல்றாங்க. ஆம்புலன்ஸ் சும்மா உள்ள வந்துச்சு, உள்ள வந்ததுனால இடம் பத்தலை அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அந்த ஆம்புலன்ஸ்ல திமுக கொடி போட்டிருக்கு. இதெல்லாம் வந்து ஸ்பெகுலேட்டிவ் நியூஸ். இது வந்து எந்த அளவுக்கு உண்மை உண்மை இல்லைன்றது நமக்கு தெரியாது. எலக்ட்ரிசிட்டியை ஆஃப் பண்ணிட்டு வந்து அடிச்சாங்க, அதனால தான் வந்து திடீர்னு தள்ளுமுள்ளு ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாரபட்சம் இல்லாம ஒரு ஒரு என்கொயரி நடக்கணும் அப்படின்னு சொன்னா அது one man or one person விசாரணை கமிஷன் போதாது. This should be a completely out and out C B I enquiry தான். இந்த சிபிஐ என்கொயரி நடந்தால் ஒழிய நமக்கு உண்மை தெரிய வராது. அது வந்து சிங்கிள் பர்சனா என்கொயரியா இருந்துச்சுன்னா it will most definitely be favoured for Tamil Nadu government. அதில் வந்து நமக்கு நியாயம் கிடைக்காது என்பதுதான் நம்மளோட கருத்தாகவும் இருக்கு. ஸோ நிச்சயமா இன்னைக்கு தவெக வந்து கோர்ட்டை அணுகி இருக்கிறாங்க. அணுகி ஒரு நியாயம் கிடைக்கணும்னு அவங்க போராடுறாங்க. அவங்களோட போராட்டத்துக்கு நம்மளோட வாழ்த்துக்கள். நிச்சயமா இதுல நியாயம் கிடைக்கணும். I will say justice for forty one, justice for T V K. இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இதுல if there is any thing, அதாவது வந்து இதுல தவறு வேணுட்டே பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாருமே ஜஸ்டிஸ்க்கு கொண்டு வந்து அவங்களுக்கு உரிய தண்டனையை வந்து பெற்று கொடுக்கணும். அது வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து சிபிஐ என்கொயரி தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இது உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம்.